Hello, mic testing, 1 2 3. கேக்குதா? Hello, mic testing, 1 2 3. கேக்குதா? ஓகே. நயினாதீவு பிடாரி அம்பாள் ஆலயத்தினுடைய இந்த இறுதி நாள் நிகழ்வில உங்களை எல்லாரையும் வந்து சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. நேரம்தான் கொஞ்சம் பிந்தி போச்சு, விளங்குது. இந்த கதிரைகளும் மேசைகளும் கொஞ்சம் வந்தும் கிடக்கு. இந்த கதிரை வாங்கினார்கள் கதிரையை போட்டுட்டு இருந்து பாருங்கோ, இல்லாத ஆக்கள் கீழே இருந்து பாருங்கோ, இடையிலே எழும்பி ஓடிடாதீங்கோ, சரிதானே? முக்கியமான விஷயம் என்னண்டா, எங்கட மாமா ஒரு ஆள் இதுக்குள்ள வந்தவர், சரியோ? அக்குட்டி மாமா இந்த அம்மன் கோயிலுடைய திருவிழாக்கு வந்தவர். ஆளோட பெரிய டீலிங் எல்லாம் இருக்கு, சரிதானே? நான் வந்து canada வில் இருந்து வந்து, சரியோ, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். சரி, எங்கட அண்ணர் எங்கட மாமாங்க மூத்த பட்டைய கூட்டி கொண்டு ஓடினார், சரியோ? அதால மாமாவும் எங்களுடைய அம்மாவும் கதைக்கிறேன், சரியோ? அது பெரிய சண்டை, அது அடியே முடியேண்டும் ஊரெல்லாம் தெரிஞ்ச சண்டை. நான் வந்து இப்ப மாமாட்ட அதட்ட ரெண்டாவது பட்டிய கேட்டேன். அந்த மனுஷன் உனக்கு தரமாட்டேன்னு சொல்லி இந்த ஊரெல்லாம் ஓடினார். அங்க இந்திர விழாவில் ஓட ஓட ஓடிச்சு. எங்கட 10 எபிசோடா ஓட ஓட ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஓடும், சரிதானே? ஆனா நான் சொல்ற மாதிரி ஏன் சொல்லுங்கோ, சின்ன வயசுல இருந்து அந்த பிள்ளைண்டா எனக்கு ஒரு சரியான விருப்பம், சரியோ? அப்ப நான் கட்டினா அந்த பிள்ளையத்தான் கட்ட வேணுமென்று மாமாட்ட உறுதியா சொல்லி போட்டேன்.
இப்ப எங்கட மாமா கடைசியா வந்து உறுதியா சொன்னதுக்கு பிறகு நான் மாமாட்ட சொன்னான், வார 31ஆம் தேதி பொம்பளைய தூக்க போறேன், சரிதானே? அப்ப அந்த மாமாவோட நான் சில விஷயங்களை கதைக்க வேண்டும், சரியா? அப்ப அக்குட்டி மாமா எங்கே என்றாலும் இந்த சனத்துக்குள்ளான் இருப்பார். ஆளு இருக்கா பிடிச்சு என்ன இருக்கா அனுப்பி விடுங்க, சரியா? இருக்கிறாரா மாமா? இருக்கிறா அக்குட்டி மாமா? அக்குட்டி மாமா கடற்கரையில அக்குட்டி மாமா வந்து கொஞ்சம் அந்த புள்ளி புள்ளி சேட்டோட, சரியோ, ஒரு சிவப்பு துண்டொன்று போட்டுக்கொண்டு ஆளுங்க மண்டையை பார்த்தீங்கன்னா இந்த பழைய பிஞ்சு போன தும்பு தடி மாதிரி ஒரு மண்டை, சரிதானே? ஆளுக்கு கொஞ்சம் மூல சுகம் இல்லை, ஆள் மூல சுகம் இல்லாத ஆள், சரியோ? டபாரண்டு கிட்ட கிட்ட போயிடாது ஆளுகிட்ட, சரிதானே? அப்படி யாராவது இருந்தா பிடிச்சு அனுப்புவோம். நான் அத்தைக்கு ஒரு முக்கியமான போன் ஒன்று எடுத்துட்டு வரேன். நாங்கள் சரி அப்படிங்க கட்டிக்காது குடிச்சிடாத வச்சுடு எனக்கு வேணும். அத்தை எடுத்து கேட்டா தெரியும். அத்தை வேற ஒரு தங்கமான ஆள், சரி? அவாக்கு என்ன கட்டித்தாரதுல விருப்பம் இருக்கு. பாப்போம்.
சுவையான உணவினை ருசி பார்க்க வேண்டுமா? இதோ உங்களுக்காக அருமையான சுவையுடன் தமிழரின் பாரம்பரிய முறையில் மண் பாண்டங்கள் வாழை இலைகளில் உணவினை பரிமாறும் SS spicy, Thumbalai வீதி, பருத்தித்துறை. பாரம்பரியத்துடன் உங்கள் பசியினை தீர்ப்பதற்கும் மனதார உண்பதற்கும் எம்மிடம் கேரளா முறையிலான மட்டன் சிக்கன், கிளி பரோட்டா, பிச்சு போட்ட பரோட்டா, பாபிக்யூ சிக்கன், தம் பிரியாணி, பிரைட் ரைஸ், நாசி வகைகளுடன் மட்டன் சிக்கன் பீப் கொத்தும் டொல்பின் கொத்தும் உண்டு. இவை அனைத்துடனும் அது மட்டுமல்லாமல் சிறு சிறு பார்ட்டிகளுக்கு தேவையான பார்ட்டி ரூமும் எம்மிடம் உண்டு. SS spicy, Thumbalai வீதி, பருத்தித்துறை, சிவபிரகாச வித்தியாலயத்துக்கு அருகாமையில் www.ssspicy.com எனும் எமது வலைத்தள முகவரிக்கு சென்று மேலும் எம்மை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலதிக தொடர்புகளுக்கு 077 998 9920.
கவனத்தில் இல்லையோ சுத்து சார்ஜ் இருக்கு, போன்ல சார்ஜ் இருக்கு. சரி, ஸ்கிரிப்ட் சரி. போன் சுத்துது. ஹலோ.
ஹலோ.
ஓ அத்தை, எங்க நிக்கிறீங்க?
வீட்டை நிற்கிறீங்களே, எங்கட இந்த மாமா நிற்கிறாரே வீட்டை?
மாமா கோயிலுக்கு போயிட்டாரு, போயிட்டேன்.
இங்க கோயில்ல தான் நான் வந்து தேடிக்கொண்டு நிற்கிறேன், ஆளை காண இல்லை. மற்றது வா மச்சான் நிற்கிறா வீட்டை.
மச்சான் இல்ல மருமகன்.
இங்க அவ அந்த வாட்ஸ்அப் நம்பரை மாத்தி போட்டா. முந்தி எனக்கண்டு ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டஸ் ஒவ்வொரு நாளும் வைப்பா. இன்றைக்கு ஒன்றும் வைக்கிறா இல்லை, 2-3 நாளா. என்ன பிரச்சனை?
எனக்கு சொல்ல மருமகன் ஒன்றும்.
ஒன்றும் சொல்ல இல்லையோ? ஆனா மச்சாளுக்கு முந்தியார் மாதிரி லவ் இல்லை, சரிதானா? லவ் வந்து கொஞ்சம் குறைஞ்சு போச்சு.
அப்படி இல்ல மருமகன்.
என்ன அப்படி இல்லை? சக்கரை வரையில் எனக்கு அங்க விசா முடிய போது நான் எப்ப போறது வீட்டை? அங்க canada வில் என்ன
கதைங்கோ. மாமாவோட கதைங்கோ.
மாமாவோட கதைச்சு கதைச்சு அப்போ எனக்கு அழுத்து போச்சு. எனக்கு விசா முடிய போகுது, சரியோ? நீங்கள் வந்து எனக்கு இந்த மாதம் கட்டித்தரணும். எல்லாம் 31ஆம் தேதி நான் மச்சால தூக்க போறேன். எங்க மாமா?
ஹலோ,
ஓ, ஐயோ, மாமா வந்துட்டு. ஓ, ஹலோ, யாருங்கோ?
போன் எடுக்கிறாரு.
ஓ, இது இப்ப யாரோ தெரியா, ரோங் நம்பர்.
என்ன ராங் நம்பர்?
ஓ மாமா,
உனக்கு என்ன சொன்னான்?
என்ன
உனக்கு வீட்டு பக்கம் போன் எடுக்க கூடாதுன்னு சொன்னது.
இல்ல மாமா, நான் இங்க உங்களை தேடி வந்து நான் இங்க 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 பிடாரியம்மன் கோயிலடியில நிக்கிறேன், நயினாதீவு.
அங்க நீ எங்கேயாச்சும் இல்ல போ, நான் பக்கத்துல நிக்கிறேன்.
அப்ப கிட்ட வாங்க, உங்க சம்பந்தம் பேசுவோம்.
இல்ல, நான் வரத்தான் போறேன்.
வாங்க வாங்க வாங்க.
பாரு பாரு, இன்றைக்கு போன உனக்கு தெரியும்.
கோயிலுக்கு மச்சாலையும் கூட்டி இருப்பீங்களோ? என்ன இந்த கிளி கிளிக்குது இங்க போன் இல்லை. இந்த தொலைக்க இல்லை. ஓ மாமா, இங்க நிக்குது போல.
ஓ, நான் இங்கே நிக்கிறேன்.
இங்க மேடையில வர, இங்க வா மாமா.
ஓ, பொறுவாரன், இதுக்கெல்லாம் லைட்டுக்கெல்லாம் தெரியல. ஆள் எங்க நிக்கிற? எங்க நிக்கிற?
இங்க
எங்க இஞ்சேண்டா? எத்தனை இஞ்ச?
இங்க கீழே ஒரு படி கீழே இறங்கி வா.
எங்க எங்க கிடக்கு படி? எங்க கிடக்கு?
இங்க முன்பக்கம், இந்த பக்கம்.
எங்க முன்பக்கம் எங்கேயா?
நான் சொன்னேன் தானே மூலஜுவம் இல்லைன்னு.
என்னது? யாருக்கு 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 இந்த மூல சுகம் இல்ல?
சரி, நான் ஒன்றும் சொல்ல இல்லை. இங்க அந்த அண்ணன் கச்சானோட வாரார் ஒரு வாரம்.
இல்ல, கதையை விடு, கதையை விடு. இந்த கதை புள்ளையா கிடக்கு. நீ இப்படிதான் ஊருக்க சொல்லி கொண்டு திரியிற.
மங்குனி மாமா நேர வார்.
எங்கடா நேர? எங்க நேர? எங்கன்னு சொல்லு. எங்க எங்க நேர? எங்க?
உதுவலுக்க போய் இந்த மெக் வயரால கலட்டிட்டீங்கன்னா அப்புறம் ஒண்ணும் செய்யலாது செலவா.
அட நேர என்ன எங்கடா?
இங்க வாடப்பா, நேர் தெரியாதா உனக்கு?
ஒரு எங்க நேர?
நேர் இங்க வா, இப்படியே வா.
நேர எங்க? எங்க
கரண்ட் வயர்களை உடைக்க போடாத.
வார நேர சொல்லு. நீ நேர சொல்லு.
கரண்ட்
நேர எங்க? எங்க நேர? நேர வாரம். ஒரு நேர வாரம்.
வலிக்குது பொறு நேர. அடே ஆட்டோக்கு வந்துட்டேன்டா நேர விஷா.
அத்தான் வெளியே வா, சவுண்டு கேக்குது.
ஒரு வாரம் படுத்திருந்து போதாரி வேண்டாம்.
ஆமா.
அடே ஒரு மணிக்கு நித்திர கொள்ளாம என்னடா செய்யுங்க? ஒரு மணிக்கு வந்து கூத்தாடுறாடா நீ.
நேரம். வா மாமா, நீங்க
இப்ப இங்க என்ன நேரம் போடும்?
இங்க வா.
முன்னாடி சொல்லு.
இங்க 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 இந்த பக்கம் வா.
எங்க
இங்க வா. நீ மச்சான கூட்டியே இல்லையோ?
நீ போடு.
மச்சான கூட்டியே கூட்டியே இல்லையோ?
நீ தரமா தெரியும்.
என்ன பார்க்க கருணா வரணும்.
இல்ல தரமா தெரியும் செய்வாங்க. அடே ஒரு மணிக்கு கேட்டா என்னடா தெரியும்?
இங்க வாடா, இங்க வா.
வா போடு. என்ன கேட்ட? கால் கொஞ்சம் வெளியேறாங்க. டேய் ஓடாத எங்க வா?
ஓடு ஓடு, உன்னோட கொஞ்சம் தூரம் இருந்துதான் கிடைக்கும்.
அடே கவனி காட்டாத.
நீ படிச்சு கிடிச்சு போடுவ. நீதான்
ஏ நான் சொன்ன நாய்.
உன்னையோட கம்பி கூட்டுக்க வச்சுதான் அடைப்போம்.
இங்க வா, இங்க வா, சுத்தாத. இதுக்கு வலிக்கு விழுந்தேன்னா பிறகு தெரியுதானே. 24ஆம் வாட்டுக்கு தான் போகும். ஒரு இந்த கம்பியெல்லாம் தாறு மாறா கிடக்கு.
முதல்ல நின்று, முதல்ல நின்று, முதல்ல நின்று கதை, முதல்ல நின்று கதை. இப்ப நீ என்ன முடிவா என்ன சொல்ற?
முடிவா என்ன சொல்றது? முடிவா சொல்லியாச்சுடாப்பா.
என்ன சொல்லியாது?
எத்தனை எபிசோட்ல உனக்கு முடிவா சொல்லியாச்சு.
இப்ப மச்சான் போக்கு வேற வேற சரியில்லை.
ஒரு கச்சான் கிடக்கு.
அவன் நேற்று வாட்ஸ்அப்பில் நான் போட்ட ஸ்டேட்டஸுக்கு ரிப்ளை அவன்.
போடா போடா, கச்சான் கிடக்கு.
இங்கே
போதாதான் கிடக்கு. கச்சானே முடிச்சு போடுது.
ஒரு மணிக்கு வந்து கச்சா வச்சாலும் பார்த்தோன்னு இருப்பாங்க. அது சாப்பிட்டு இருப்பீங்க பசி வச்சாலும் வந்து
அவன் குழந்தையோட ஒரு மணிக்கு வந்து என்ன கேள்வி கேட்கிறாய்?
இங்க ஒரு மணிக்கு லவ் பண்ணக்கூடாதுன்னு இது இருக்கும்.
நீ பேசாம இல்ல அவன் நான் பேசாம இருக்கேன். நீங்க நிகழ்ச்சியை போடுங்க. வந்த விசற்கலைக்கு நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கேன்.
மாமா, மங்குனி மாமா, ஏ பச்சை மிட்டாய் மண்டையா கிளம்பி வாடா ஐயா.
அடே என்ன கோதாரிகளாப்பா, வயது போனா பஞ்சு முட்டை ஆகாம.
ஒரு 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 அங்கே சவுண்டு கேக்கு பாத்தியோ?
ஒரு ஒரு அது கோயில் மணி போல. 2 மணிக்கு 1 மணி.
ஒரு மணி.
சரி, என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன?
15 வந்தா நில்லு, நான் போயிட்டு வா, போயிட்டு வா.
வாங்கி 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 வாங்கி
சொல்லு. அடே கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
கிட்ட வரையலாம், உனக்கு கிட்ட வரையலாம் மாமா.
இதுல ஒரு மூத்த ஆட்சி ஒரு ஆள் இருக்கு, அவாட்ட கேட்போம் முட்டை பிரச்சனை வா.
அவ இருக்கட்டும்.
இல்ல இங்க வா.
நீ முந்தியான் மாதிரி நான் முதல் வீட்டை வேலைக்கு நீ எவ்வளவு கௌரவமா இருந்த நீ.
என்ன அதான் நாங்க அன்பா கைக்கிறோம்.
இப்ப பேய் மாதிரி விழுது, பிசாசு மாதிரி கிடக்கு. அமைதியா கதைச்சு பழகு.
இங்க வேற எனக்கு வேறு அதாப்பா.
சிரிக்கிறேன்னா உன்னால சிரிப்பு, உண்ட குடும்பம் நாறும், ஊரே பார்த்து சிரிக்கு.
அடே நீ ஒரு எப்படியான ஆளுன்னு உங்க சனத்துக்கு சொல்லி கொடுத்துட்டா நீ. இப்ப எப்படியான ஒரு மாப்பிள்ளைய நான் எந்த தங்கத்துக்கு கட்டி கொடுக்கலாமோ? ஆச்சி.
டேய் மாமா, ஓ, மாமா.
ஓ வேற மரியாதை இல்லாம டே என்று கூப்பிடுறேன். யாராச்சும் மாமலை அப்படி கூப்பிடுவாங்க?
இப்ப மச்சான் இருக்கிறானല്ലോ, அவன் வந்து நான் போடுற ஸ்டேட்டஸுக்கு ரிப்ளை போடுறான்.
ஓ
இல்ல பார்த்தா ஸ்டேட்டஸ் எனக்கா முந்தி போட்டவள் இப்ப அதுவும் போடுறாள்.
இங்க வா, இங்க அலுவலகம் பிச்சைக்காரன் நம்பாத.
என்று பார்த்தா நம்பரே மாத்துறான்.
இங்க வா, இங்க வா.
என்ன உங்க வரையலா, உங்க வரையலா இருக்கும்
அட இந்த வாடா, இருக்க சனம் இருக்குதுடாப்பா, இங்க வாடா.
இருக்க நீங்க நின்று என்னன்னாலும் உங்க வந்துடா, இந்த கிட்ட வந்துடா, எனக்கு கிட்ட வரா
அடே கேளுவானே, இங்க வாடா.
வரையலாப்பா. நீங்க ரெண்டு கதை வழியா வலிக்கு விழுந்து செத்துட்டு போவாங்க. ஏற்கனவே உனக்கு புரசரடா, உன் குடிசையில போடு.
ஆறால இந்த பிரசர்கள் பிபி எல்லாம் மேலால வந்தது.
ஆறால ஆறால வந்தது முன்னாலே இந்த வரும்.
உன்னாலேயா? அடே உனக்கு canada வில் வந்தோடனே உனக்கு சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு.
நீ முதலே கட்டி தந்திருந்தா இப்ப ரெண்டு மூணு பேட்டியை வச்சு கொஞ்சம் கொண்டு இருந்திருக்கலாம்.
கட்டி தரேனா?
மண்டைக்கு ஏதாவது கிடக்க உனக்கு.
இந்த இருக்கிற கலக்காத.
உனக்கு வேண்டாம் வேண்டாம் போ.
பிச்சுமணி இங்க வா.
அத்தை பேட்டியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கலாம்.
பிச்சுமணி இங்க வா, இங்க வாடா.
என்ன வரையலா வரையலா.
என்னடாப்பா இங்க வா.
ஓ மற்றது மச்சாங்க அந்த பண்ணைக்கு அங்க ஒரு வழி அந்த
என்ன ஓ கிளிக்கட்டுடைய அப்படி இருக்கு?
மாஸ்கோட அந்த பண்ணை இருக்கிறது, யாழ்ப்பாண பண்ணை, அதுல இருந்தா ஒரு வழியை இருந்து நினைக்கிறான்.
ஓ பண்ண
யார் அந்த
அடே பண்ணையில ஆறாரோ ஆறாரோ மாஸ்க போட்டு கூட கலைக்கிறாரு.
ஆறாரோ ஆயிரம் ஒன்றும் இல்லை. இந்த பட்டு அந்த பண்ணைக்கு இருந்து ஒரு கதை நான் பார்த்தேன்.
எட்ட வட்ட அப்படியான வளர்ப்பு இல்ல.
வழக்கம் அப்படி அந்த என்ன
அது வேற யாருக்காப்பா?
ஆறு
பஸ்ல ஏறிக்க மாஸ்க போடுதுகள், வீட்டை டியூட்டர்னு சொல்லுதுகள், சரிதானே? மூக்குக்கு மேல வா, மூக்க மாணிக்க சொன்னா இது கான்மாட்டுக்கு மாஸ்க் நிக்குது. சரிதான்? ஏறி பண்ணைக்கு போயிடும் அந்த கதை. அப்படியான பிள்ளை இந்த பிள்ளை.
நீ அப்படித்தான் வளர்த்து வச்சுக்க.
அது வேறயா? அது வேறயா?
என்ன போறியா? நீ அப்படித்தான் வளர்த்து வச்சிருக்க.
என்ன எங்க சரி எந்த பிள்ளையில நீ ஒரு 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 புள்ள பிடிக்கலாம்.
எப்படி நிக்கு அங்க பண்ணை
அப்படித்தான் வளர்த்து வச்சிருக்கு.
பிடிக்கல.
சரிதான்?
அந்த படியன் இந்த வட்டத்தில் திரியிற படியன் ஒழுங்கான படியன் இருந்தாலும் பரவாயில்ல.
ஏ
அவன் இதுகளுக்கு இல்லாம அடிச்சு வச்சிருக்கிறானப்பா.
ஆறா
மண்டை இந்த பக்கம் எல்லாம் அடிச்சு அடிச்சு கோடெல்லாம் போட்டு ஜீன்ஸு முழங்கால் எல்லாம் ஓட்ட ஓட்ட ஜீன்ஸ்களை போட்டு
பிச்சுமணி கதையை விடு, கதையை விடு. அது ஓட்ட ஜீன்ஸு இப்ப அந்த சொப்பு பேக்கெல்லாம் வச்சு போடுவாங்க.
சரியா? ஜிப்பும் வைக்கிறாங்க ஜீன்ஸ் வழிய, சரிதானே? அது புதுசு புதுசா தைக்கிறாங்க. வேற இருக்கிற ஓட்ட ஜீன்ஸ் கிடக்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
அவன் ஜீன்ஸே இடுப்புக்கு முழங்காலுக்கு இடையில நிற்கும். கொண்டு இங்க நிற்கணும், சோட்டா இங்க நிற்கணும், முழங்கால் ஜீன்ஸெல்லாம் கீழே நிற்கணும்.
அது எனக்கு தெரியாது.
இது இறக்கி விட்டு கிடக்கு, இங்க நிற்கும்.
இங்க இங்க
இங்க நிற்கும். இப்படி இப்படி போகும்.
நெளிப்பு நெளிப்பு காட்டு நீ களைஞ்சு போட இதுல இருப்பு நீ ஓடிட்டு
என்ன செய்ய போற? அவற்றை கட்டித்தாரியா இல்லையோ?
தலையா இந்த புறங்கி கேட்ட கொடுக்கலாம்.
தாரணும்.
அன்னைக்கு என்ன புகழ சொல்லுவேன், புறங்கி கேட்ட ஒரு ஆளுக்கு
புகழே மற்றவன் கட்டினாருக்கு கட்டி தரலாம்.
அவர் ஏதோ நயினாதீவில் ஏதோ சொல்றாரு, கேட்போம். நல்லா இருக்கு.
உனக்கு ஊராக்கள் நல்ல நல்ல வாத்தியா தான் இருக்கு.
ஆ.
கம்மிதான்.
அடே போடா. என்ன என்ன சம்பவம்? இவருக்கு வேலை இவற்ற தவிர இருக்கல்லோ எந்த மூத்த வச்சே கட்டி இழுத்து கொண்டு ஓடிட்டான். விளங்கா? எனக்கு விருப்பம் இல்லை. சரியா? இவர் இப்ப கனடாவால வந்து கட்டுற கட்டுறன்னு கொண்டு தெரியும். எங்க நான் போனாலும் எடுத்து தான் வந்து அதை எடுத்து தான் வந்து பிள்ளைக்கு போட்டாக்கி கொடுக்கறது இல்லாத கொண்டாத சொல்லும். கேம்பஸ்ல போனா கேம்பஸ்ல போட்டாங்க இந்த ஊரு ஊரா பரப்பி வச்சிருக்கான். இப்படியான வேர்டுக்கு என்ன கட்டி கொடுக்கலாம்? அதை விட உலகத்திலே உலகம்
அதனால இவர் மட்டும்
பாத்தியோ எங்க போயிட்டான் போற
இங்க இங்க உனக்கு கண்ணும் தெரியாது, இருட்டா.
எங்கடா?
இங்க இங்க
அடே கண் 60 வயசுக்கு மேல கண்ணு என்ன தெரியும்? இல்லடா.
நான் கேட்கிறேன்.
பாத்தியோ போன இந்த கதையின்படி அவர் இல்ல போல எனக்கு பால் சேர்த்து போட்ட பின்னு.
இதை கேள், உங்க பிள்ளைக்கு என்ன மாதிரி ஒரு உயரமா வடிவா ஒரு ஸ்மார்ட்டான பொடியா எங்கேயாவது கிடைக்குமோ?
ஓ ஓ ஓ, இது போதாரி வடிவு. அடே நடுவர் போஸ்ட் மாதிரி நிக்கிற. அதை கொண்டு வந்து லக்ஷ்மிக்கு கட்டி அண்ணே, லக்ஷ்மிக்கு கொண்டு வந்து தலையில கட்டுங்க. ஆ? எங்க? ஸ்பீக்கர்கார அண்ணன். லக்ஷ்மிக்கு கொஞ்சம் தலையில கட்டி விடுங்க. எங்க? எங்கடா ஸ்பீக்கர்கார அண்ணன் எப்படிங்க வரல? யார் இந்த மேடையில நிகழ்ச்சி நடத்துறாங்க? ஸ்பீக்கர்கார அண்ணன் எங்க? எங்க மேடை பக்கத்துல ஸ்பீக்கர்காரன் அண்ணன் அந்த 3 ஸ்பீக்கரை கட்டி தலையில கட்டி விடுங்க. அப்படி உயரம். எங்க போயிட்டான் பிச்சுமணி.
இனி வரக்கூடாது. புகழண்டேட்ட கேட்டாச்சு. சரியா? பிடாரி கோயில்ல பக்கத்துல சொல்றாரு. சரிதானே? பிள்ளை நான் வடிவான ஒரு ஆளு கட்டி வைக்க போறேன். சரிதானே?
சரி மாமா விடுங்க, இங்க வாங்க. சண்டை சண்டை வேண்டாம்மா, நான் கிட்ட வரேன்.
என்ன விடுங்க? என்ன இது அன்பா வாரான், என்ன பிரச்சனை?
சண்டை வேண்டாம்மா,
கிட்ட வரட்டும் பாப்போம். சொல்லு.
சண்டை வேண்டாம். சரி, எங்களோட குடும்பத்துக்கு நடக்கிறது நாங்களே கதைச்சு பேசி தீர்மானிப்போம்.
சண்டை வேண்டாம் அன்பா. அப்பேன் பிறகு இந்த ஆக்களுக்கு முன்னால வந்து கேட்ட நீ.
சரி, நான் என்ன செய்யறது மாமா? நீங்கள் கேட்டா ஒழுங்கா தந்தா நான் இப்படி கேட்க போறேன்.
அடே நீ இப்ப இதுல டேன்ற தலைய பார்த்து வேற ஏதோ பேரெல்லாம் சொல்ற.
பஞ்சு மிட்டாய் அது மாறி வந்துட்டு நாங்கள் என்ன சொல்லு பாப்போம் மாமா.
உனக்கு சொன்னா அந்த காதுக்கு ஓட்டி கொண்டு தெரியக்கூடாதுன்னு சொன்னால முதலாவது. ஓ
இதுக்கு பேரு ஹெட்செட்.
ஹெட்செட் இப்ப என்னதுக்கு போட்டு கொண்டு தெரிகிற இருக்குல்ல?
இது வெளிநாட்டுல இருந்து கோல் வரும் மாமா. உங்களுக்கு விஷயம் விளங்க இல்லை.
ஓ ஓ ஓ ஓ இத்தாலி.
ஜேர்மன், france, சுவிஸு, அங்கால எந்த நாடு, இத்தாலி, அங்க இருந்தெல்லாம் எனக்கு பட்டதாரத்துக்கு லைன்ல நிக்கிறாங்க.
ஓ யாரு?
பாப்பா,
அவங்களுக்கு கண்ணுகள் அறிவுகள் ஒண்ணும் இல்லையே.
அவங்க நிக்கிறாங்க மாமா, லைன் எனக்கு தாரத்துக்கு நிக்கிறாங்க.
ஓ
என்னுடைய வேகத்தையும் விவேகத்தையும் அறிவையும் பார்த்துட்டு எனக்கு தான் கொடுக்கணும்னு நிக்கிறாங்க.
அறிவு அறிவு இருக்கு உனக்கு.
அறிவு அறிவு. அப்ப நான் என்ன சொன்னான், சின்ன வயசுல உங்களோட பெட்டைய நான் தான் நேசரிக்கு ஏத்தி கொண்டு போறோம்.
ஓ ஓ ஓ அப்ப
அந்த சின்ன சைக்கிள்ல உலக்கி கொண்டு உங்களோட பெட்டி அப்ப சட்டை பின்னலும் போட்டுக்கொண்டு நித்திய கல்யாணி பூவை தலையில வச்சுக்கொண்டு நல்ல குட்டி சட்டையும் போட்டுக்கொண்டு 20 கொப்பியை இதுக்கு வச்சுக்கொண்டு வரைக்கும் மணியா இருக்கு.
நீ உண்ட அதெல்லாம் சரி, அது வடிவாதான் இருக்கும். அது இப்ப வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
என்ன நீ அப்படி இல்ல. இப்ப வீட்டை போனோன்னு 2-3 போத்தலா முடக்கு முடக்கண்டு அந்த போத்தல் இந்த போத்தல் வயிறு வீங்குது. ஒரு நாள் நீ குடிக்காம இருந்த வரலாறு இருக்கும்.
அது நான் ஜிம்முக்கு போவோம்.
ஜிம்முக்கு போ குடிக்கிற பார்த்தா உன்னோட தெரியுற எல்லாருமே கழிவு கட்டது. உனக்கு யாரும் தருவானோ? பொம்பளை தருவானோ?
நீ லூசுத்தனமா கதைக்கிற இங்க வா முதல்.
பிறகு
என்னோட படிச்ச இந்த வயது பட்டேன். அன்றைக்கு நான் சந்தைக்கு போறேன், 5 வயது படியனோட வந்து நிற்கிறேன் மகனோட.
ஓ அடே அது அப்படித்தான்டா. அது சில வேலைக்கு கல்யாணம் கட்டுறது.
அப்ப என்ன வயசுல இருக்கிறதெல்லாம் கல்யாணம் செஞ்சு பிள்ளை குட்டிகளோட தெரியுது. இப்ப நான் என்ன சும்மா தெரியுறோம்?
அதுக்கு நீ ஒழுங்கா இருக்கணும். நீ ஒழுங்கா இருக்க உனக்கு பொம்பளை கொடுக்குற.
என்ன நான் ஒழுங்கா தான் இருக்குது. என்ன
நீ முதல் உனக்கு பேச்ச குறை, உங்க கதைக்காத வேலை முடிஞ்சு கதைச்சேன்னா உனக்கு சிக்கல் தான்.
என்ன சிக்கல் தான்? நான் அப்பாவோட கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கொண்டு நிற்கிறேன். நீ அப்ப பெரியார் மாதிரி இருந்து கொண்டிருக்கிற.
உண்ட குணத்துக்கு சரி வராடாப்பா.
என்ன குணத்துக்கு சரி வராது, எல்லாம் சரி வரும் மாமா. எங்களோட குடும்ப பிரச்சனை இது வெளியில ஆட்களுக்கு தெரியக்கூடாது.
அப்ப என்ன வந்து
நெசவா காதும் காதும் வச்ச மாதிரி முடிக்கவா.
அப்ப நீ நயினாதீவி பிடாரி கோயில்ல வந்து சொன்ன நீ அதான் கேள்வி.
நான் உன்னை தேடி திரிஞ்சேன், நீ ஏன் ஓடி போய் ஒளிஞ்ச?
நான் ஒழிக்க இல்ல, உன்னோட கதைக்க விருப்பம் இல்லையடா.
அந்த கதை வேண்டாம் மாமா, இல்லாட்டினா தூக்குவேன்.
யாரு?
யாரு வேறு உன்னை தூக்கி கொண்டு நானே மேலும் பட்டையை தான் தூக்குவேன் மேம்பேர்.
பாத்தியோ?
என்ன வாத்தியம்?
இந்த கதையை
நான் வந்து இவ்வளவு நேரம் அமைதியா கலைச்சேன் நான் என்ன?
நீ அமைதி.
ஆ.
நீ கிட்ட வர சொன்னா கிட்ட வர மாட்ட. இப்ப ஏன் கிட்ட வந்த நீ?
31ஆம் தேதி நல்ல நாள்.
ஓ.
தூக்க போறோம்.
என்னத்த?
என்ன திருப்பி திருப்பி கடிக்க பட்டே தான் மேல தான் தூக்குவேன்.
இது நடக்காதப்போ. நீ என்ன துருவம் எடுத்தாலும் நடக்காது.
பாப்போம், நான் தூக்குவேன்.
பாப்போம்.
அப்ப அங்க உந்த படி அங்க அவளோட எல்லாம் போய் சேரு.
எங்க?
அவள் உங்க அந்த பட்டு.
அடே நீ இல்லாத பொண்ணாலாம் சொன்னா.
குடிக்கான். இந்த கஞ்சா குடு அதுகள் இதுகள் எல்லாம் கெட்ட பழக்கங்கள் அந்த படியல்.
அடே.
சேராத இடங்களோட சேர்ந்து அதில் பால்பட்டுகள் அதுகள் இதுகள் கண்டபடி திரியிறாங்க.
அது
ஒரு அட எங்கேயா வருது? ஒருவன் canada மாப்பிள்ளையே வேண்டாம் என்று யாரும் சொல்லுவான்.
அடே, canada, நீ கனடாடா? ஒண்ணுமே நீ canada எனக்கு தேவையில்லை. அவ்வளவு கதை.
என்ன தேவையில்லை என்று? அட எல்லாரும் canada மாப்பிள்ளை விரும்பி கட்டி கொடுப்பாங்க.
இங்க நான் மாப்பிள்ளை வந்து பிள்ளைக்கு குணம் தான் எனக்கு வேணும். விளங்க. நீ கனடாவாரு, என்ஜினியராரு, டாக்டராரு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. விளங்க.
31ஆம் தேதி நான் தூக்குவேன்.
அது பாப்போம்.
அது பாப்போம். ஆ, பாப்போம், எங்க பாப்போம்.
பாப்போம்.
எங்க பாப்போம்.
நான் இந்த புகழண்ண மாதிரி ஆக்களை சேர்த்து வச்சு உனக்கு இருக்கு.
ஆ, பாப்போம். 31ஆம் தேதி தூக்குவேன். பாப்போம்.
பாப்போம். அதே பாப்போம். இங்க முருகெல்லாம் பார்த்து இல்லாட்டி கேட்டு பாரு.
ஆ, பாப்போம், போ,
ஆயிரம் பக்கம் நிக்கிற மாட்டேன்.
ஆ, பாப்போம்.
பாப்போம்.
என்ன பாப்போம்?
என்ன? என்ன?
என்ன பாப்போம்? நான் மாமான்னு பார்க்க மாட்டேன், மாமனே.
என்ன?
தட்டி
பாப்போம்.
என்ன பாப்போம்.
பாப்போம். என்ன?
என்ன?
அடே, இங்க ஊர்ல புட்டுக்கொடியல் மாவும் அழகானே. புட்டெல்லாம் சாப்பிட்டு வளர்த்த உடம்புடா.
நாங்கள் பீட்சாவும் ரைஸ்
பீட்சாவும் ரைஸ் வந்து மிச்ச நடிகரா. படுக்கிற இடத்துல படுக்க.
கனடா கிழிஞ்சிருந்தா வந்துருவான். பாப்போம், கையோ கையோ. சின்ன பிள்ளைகளுக்கு முன்னால இப்படி சண்டை பிடிக்காத. அது உங்களை பார்த்த மாரி பழக்கம் போகும். நான் இல்லை. நான் இல்லை. நீ தான்.
அதான் யார் பெரியவர், யாரு கதைக்கிற பிள்ளைகளா பார்த்து கேட்டுப்பேன். கேட்டுப்பேன்.
நான் முழுசு
இருக்கிற தண்ணி பத்திரிகை பார்க்க பார்க்க போயாங்க. இவன்
அதெல்லாம் பார்க்கிறேன்.
இருக்கே.
canada வருவேன் 16ஆம் தேதி.
வராதியா? எவன் குடிக்கல?
இல்ல இல்ல, நான் வந்து தூக்குவேன்.
ஒரு தூக்குற கதையும் இல்ல.
பாப்பா.
பாப்பா பாப்பா தம்பி, அந்த இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லி என்ன பிள்ளைய பத்தி கூடாம சொல்லி கொண்டு திரிகிற ஒரு வழியா.
நான் தூக்குவேன்.
அவ்வளவுதான் கதை.
பாப்போம் பாப்போம்.
பாப்போம், 31ஆம் தேதி தெரியும் உனக்கு.
இப்ப நான் திருப்பி அடுத்த ரவுண்டு வருவேன், வருவான்.
அது பாப்போம்.
இப்ப கொஞ்ச நேரத்துல வருவேன் திருப்பி.
நீ வராதியா போ.
வருவேன்.
நீ முதல்ல கடலுக்குள்ளால போயிரு நீ.
வருவேன், நில்லு, வா வா.
போயிரு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.